பவன் கல்யாண் அவர்களை வைத்து அமித்ஷா போடும் அதிரடி அரசியல் கணக்கு, தள்ளாடும் திராவிடம், அண்ணாமலைக்கு ஒரு வேண்டுகோள். இந்த மூன்று செய்திகளை தான் இந்த வீடியோ நம்ம விரிவாக பார்க்க போகிறோங்க. முதல்ல அண்ணாமலைக்கு ஒரு வேண்டுகோள் அப்படின்ற விஷயத்தை உங்ககிட்ட முதல்ல கொண்டு வந்து சேர்த்துடுறேன். ஏன்னா சமூக வலைத்தளத்தை நம்ம போய் பார்க்கும்போது அண்ணாமலைக்கு ஆதரவாக 4-5 பேர் கருத்து தெரிவிக்கின்றேன் என்ற போர்வையில் எடப்பாடி பழனிசாமியை எதிர்த்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்களுக்கெல்லாம் கட்சி விசுவாசம் கிடையாதுங்க. ரெண்டாவது எடப்பாடியுடைய எதிர்ப்பு மட்டும்தான் இருக்கிறதுங்க. அண்ணாமலை தலைவராக இருந்தால் என்ன, தொண்டராக இருந்தால் என்ன, தேசிய செயற்குழு உறுப்பினராக இருந்தால் என்ன, அண்ணாமலையுடைய அரசியலை கொஞ்சம் தள்ளி வைத்திருக்கின்றார்கள் தேசிய தலைமையில் இருக்கிறவங்க. ஏன்னா அண்ணாமலை கிட்ட களம் இருந்ததை நயினார் நாகேந்திரன் கிட்ட மாற்றணும்னா அண்ணாமலையை அமைதிப்படுத்தி வைத்திருந்தால் தான் சரியாக இருக்கும். நயினார் நாகேந்திரன் அவர்கள் கலந்து கொள்ளுகின்ற அதே கூட்டத்தில் அண்ணாமலையை கலந்து கொள்ள செஞ்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது அண்ணாமலை தலைவராக இருந்து வழி நடத்துகிற மாதிரி ஆகிடும். நயினார் நாகேந்திரன் தலைவராக இருந்து வழி நடத்துகிற மாதிரி இருக்காது. அண்ணாமலை ஒரு செலிபிரிட்டி, அண்ணாமலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு கரிஷ்மேட்டிக் லீடர். ஸோ அண்ணாமலையுடைய அரசியலை நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு கைமாற்றினால்தான் நிர்வாகிகளும் தொண்டர்களும் ஒத்துழைக்க செய்வார்கள். அதனால் தேசிய தலைமையே வந்து அண்ணாமலை கொஞ்சம் ஒதுங்கியிருப்பா அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அதை அண்ணாமலை அவர்கள் ஏற்றுக்கொண்டு இருக்கின்றார். இல்லைனா திமுக ஒழிக்க வேண்டும் என்று சொல்லிப்புட்டு காலில் செருப்பணிய மாட்டேன் என்று கடும் சபதம் ஏற்றவர் இன்னைக்கு அரசியல் களத்தில் காணாமல் போவாரா? நயினார் நாகேந்திரன் அவர்கள் திட்டமிட்டு புறக்கணிக்கின்றார்களா? அதுலேயும் அண்ணாமலைக்கு ஆதரவாக நாங்கள் களத்தில் நிற்கின்றோம். அண்ணாமலை இருக்கின்ற போது அரசியல் களம் எப்படி இருந்தது பார்த்தீங்களா? இப்போது அண்ணாமலை இல்லாத தருணத்தில் அரசியல் களம் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அண்ணாமலை இருக்கின்ற பொழுது தான் பாஜக எதிர்கட்சி மாதிரி செயல்பட்டது. இன்றைக்கு அதிமுகவுக்கு அடங்கி போன கூட்டணி கட்சியாக செயல்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் தொண்டராக இருந்தாலும் சரி, தலைவராக இருந்தாலும் சரி, ஒரே மாதிரி தான் செயல்படுவேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கின்றார். ஆனால் இப்போது செயல்பாடு இல்லாமல் தள்ளி நிற்கின்றார்னா வேறு ஏதோ ஒரு மாஸ்டர் பிளான் இருக்குது அப்படின்றத இன்றைக்கி அண்ணாமலைக்கு முட்டு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு களத்தில் இறங்கிக்கிட்டு எடப்பாடி பழனிசாமி எதிர்த்து கொண்டு இருக்கிறவங்க புரிஞ்சிக்கணும். அண்ணாமலைக்கு கடந்த காலத்தில் இவங்கெல்லாம் எந்த அளவுக்கு ஆதரவு தந்தாங்க? இல்லை அண்ணாமலை புகழ மட்டுமே புகழ்ந்து வந்தாங்களா? அப்படிலாம் இல்லையே. ஆனால் இப்போ மட்டும் ஏன் அண்ணாமலைக்கு பின்னாடி இருக்கிறோம் அப்படின்னு சொல்லணும்?
இது எந்த அளவுக்கு போய் வெடிஞ்சிருக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது மாநில தலைவராக இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் அவர்களே களத்தில் இறங்கி, ஏப்பா இனிமேல் நம்ம கட்சிக்குள்ளே வார் ரூமே தேவையில்லப்பா, நாம் அத்தனை பேரும் ஒருத்தர் தான்பா, நம்ம எடப்பாடியுடன் கூட்டணியில் இருக்கிறோம்பா, அதனால் எடப்பாடி பழனிசாமி திட்டுறதுனால என்னப்பா லாபம்? நீங்கள் இப்படி திட்டுறதுனால மீண்டும் திமுகவை ஆட்சி கட்டில் கொண்டு வர போகிறீங்க, அவ்வளோதானப்பா. அதனால் வார் ரூம்லாம் தேவையில்லைப்பா. யாராவது சமூக வலைத்தளத்தில் அதிமுகவுக்கு எதிராக பேசியிருந்தீங்கன்னா, எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக பேசியிருந்தீங்கன்னா கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து கருத்தை தெரிவிச்சிருக்கின்றாருங்க. இங்கே எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக அண்ணாமலைக்கு ஆதரவாக கருத்து தெரிவிக்கிறாங்க தெரியுமா? அவங்கெல்லாம் அதிமுகவுக்கு எதிராகவோ எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராகவோ கண்ணியமாக கருத்து தெரிவிக்கிறாங்களேன்னு பார்த்தீங்கன்னா கிடையாதுங்க. அவங்க ஏதோ சாதியின் அடிப்படையில் எடப்பாடி பழனிசாமியை அணுகுவது மாதிரி தெரியுது. திமுக கூட எடப்பாடி பழனிசாமியை அவ்வளோ கடுமையாக விமர்சனம் பண்ணாது. ஆனால் அண்ணாமலைக்கு ஆதரவாக இருக்கின்றோம் என்ற போர்வையில் எடப்பாடி பழனிசாமியை அவ்வளோ கேவலமாக விமர்சிக்கின்றார்கள். பாஜகவில் இருந்துக்கிட்டு அவங்களுடைய நோக்கம் எடப்பாடி எதிர்ப்பதை அன்றி அண்ணாமலைக்கு ஆதரவாக இருக்க வேண்டும் என்ற எண்ணமெல்லாம் கிடையாது. அரசியல் ரீதியாக எதிர்க்கலாம், ஆனால் எடப்பாடி பழனிசாமியை தனிப்பட்ட முறையில் எதிர்க்கின்றார்கள். ஸோ எடப்பாடி பழனிசாமியுடைய ஆளுமை பற்றி யாரும் கேள்வி கேட்க வேண்டியது கிடையாது. அதிமுக இன்னைக்கு ஓரளவுக்கு ஒருங்கிணைக்கப்பட்டிருக்குதுன்னா, திமுகவுக்கு எதிராக ஒரு வலிமையான சக்தியாக இருக்குதுன்னா அது எடப்பாடி பழனிசாமியினால தான். அதிமுகவுடைய தலைமையில் பன்னீர்செல்வத்தை கொண்டு வந்து நிறுத்திடுவோம், அதுதானே இங்கே அண்ணாமலைக்கு ஆதரவாக இருக்கிறவங்கெல்லாம் வந்து எதிர்பார்க்குறாங்க. ஆனால் அந்த பன்னீர்செல்வத்தை அதிமுக வழி நடத்த சொல்லு, இல்லை திமுகவை கடுமையாக விமர்சனம் பண்ண சொல்லு, இல்லை திமுக தவறுக்கு எதிராக களத்தில் இறங்கி போராட சொல்லு. அவங்களும் எடப்பாடி பழனிசாமி எதிர்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதனால் பன்னீர்செல்வத்துக்கிட்ட தலைமை மாறினாவோ இல்லை எடப்பாடி பழனிசாமியை தூக்கி விட்டாவோ அதிமுக அதிமுகவாக இருக்குமா? ஸோ அண்ணாமலைக்கு ஆதரவாக இருக்கிறேன்னு சொல்லிவிட்டு மீண்டும் திமுக வெற்றி பெற வழிவகை செய்யக்கூடிய இந்த மாதிரி போலி சமூக வலைதள கணக்காளர்களை அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்பக்கூடாது. இவங்க சுயநலவாதிகள், சுய சாதி பெருமை பேசக்கூடியவர்கள், பக்கா ஃப்ராடு. கட்சி கொள்கையினால் இயங்குவது எல்லாருக்குமே தெரியும். பாஜக என்பது கட்சி கொள்கையினால் இயங்குவது. ஃபஸ்ட்டு அவங்களுக்கு நாடு தான், செகண்டு தான் கட்சி, மூன்றாவது தான் தனி மனிதர். இந்த கட்சியை உருவாக்கின வாஜ்பாயாக இருந்தாலும் சரி, நம்முடைய அத்வானியாக இருந்தாலும் சரி, முரளி மனோகர் ஜோஷியாக இருந்தாலும் சரி, அடுத்த கட்ட தலைவர்களுக்கு வழி விடாமல் நானே தான் இருப்பேன் அப்படின்னு எண்ணியிருந்தாங்கன்னா இந்த கட்சி ஆளுங்கட்சியாக வந்திருக்குமா? இது அண்ணாமலைக்கு தெரியும். ஆனால் அண்ணாமலை பெயரில் எடப்பாடி பழனிசாமி எதிர்க்கக்கூடிய அளப்பறைகள் பண்ணுறாங்க பாருங்கள், அவங்களுக்கு தெரியல. நான் அண்ணாமலைக்கு ஆதரவாக பேசுகிறவங்களாம் போய் பார்த்தேன், முழுக்க முழுக்க சாதி அடையாளத்துடன் திரியிறவங்களாக இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமியும் அப்படி சாதி ரீதியாக மனசில் வச்சுக்கிட்டு தான் கண்டபடி விமர்சனம் பண்ணுறாங்க.
இது அண்ணாமலைக்கு ஆதரவு கிடையாதுங்க. இது அவங்க சாதி வெறியை தீர்த்துக்கணும். நம்முடைய சாதிக்காரங்களை கட்சி விட்டு தூக்கிட்டாரே எடப்பாடி பழனிசாமி, மீண்டும் அவங்கள சேர்க்கலைன்னா எடப்பாடி பழனிசாமி ரெண்டில் ஒன்று பண்ணிடலாம் அப்படின்னு தனிப்பட்ட முறையில் அண்ணாமலைக்கு ஆதரவு தெரிவிப்பது மாதிரி எடப்பாடி பழனிசாமி எதிர்க்கின்றார்கள். ஊடகத்துக்கு என்ன தேவை? அதிமுக பாஜக உடையணும், மீண்டும் எந்தவித எதிர்ப்பும் பெருசாக இல்லாமல் திமுக வெற்றி பெறணும். அதற்காக சமூக வலைத்தளத்தில் பெரிய ஃபாலோவர்ஸ் இல்லை என்றாலும் கூட 1000, 2000, 3000, 4000, 5000 பேர் ஃபாலோ பண்ணுகின்ற ஒரு ஐடியெல்லாம் வச்சுக்கிட்டு அவங்க அண்ணாமலைக்கு ஆதரவாக இருப்பதாக சொல்லிக்கிட்டு அலப்பறை பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் ஊடகமும் அவங்க பண்ணுற அலப்பறைக்கு தான் முக்கியத்துவம் தருகிறது. நேற்று வந்து பார்த்திங்கன்னா திருவான்மூரில் ஒரே நாடு ஒரே தேர்தல் கருத்தரங்கம் நடந்துதான். அந்த கருத்தரங்கத்தில் அண்ணாமலையுடைய ஃபோட்டோவை பேனரில் போடலையாம், அண்ணாமலையை புறக்கணித்து விட்டார்களாம். ஆனால் அண்ணாமலை தலைவராக இருக்கின்ற போதே ஒரு வார்த்தையை சொன்னார் சூப்பராக. ஆனால் இந்த காக்கா குஞ்சுகளுக்கு தெரியுமா தெரியாதா எனக்கு தெரியாது. எப்போதும் பேனர் எப்படி வைக்கப்படும் என்று கேட்டிங்கன்னா, ஒரு நிகழ்வில் யாரெல்லாம் கலந்துக்கிறாங்களோ அவங்களுடைய புகைப்படமெல்லாம் இடம்பெற்றிருக்கின்றோம். இரண்டாவது தேசிய தலைவருடைய படம் இருக்கும், மாநில தலைவருடைய படம் இருக்கும், அதற்கு பிறகுதான் மோடி படம் இருக்கும். இப்படி 3 பேருடைய படம் தான் முதன்மையாக இருக்கும். பிறகு நிகழ்ச்சி நடத்துகிறவங்க யார், நிகழ்ச்சியில் யார் சிறப்பு விருந்தினர்கள் கலந்து கொள்கின்றார்கள், அந்த பகுதியில் கட்சியில் முக்கிய பொறுப்பாளர் யார், அவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த பதாகையில் இடம்பெற்றிருப்பார்கள். இப்படி தான் பேனர் வைக்கப்படும் அப்படின்னு அண்ணாமலை அவர்களே வந்து பாஜகவில் பேனர் வைக்கின்ற முறையை பற்றி சொல்லியிருக்கின்றார். அண்ணாமலை சொல்கிறதையும் கேட்க மாட்டாங்க, அண்ணாமலைய கொள்கை என்ன அதையும் பின்பற்ற மாட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு எடப்பாடி பழனிசாமியை எதிர்க்கணும், அவ்வளவுதான் சிம்பிள் லாஜிக். எடப்பாடி பழனிசாமியை எதிர்ப்பது மூலமாக பாஜக வந்து மீண்டும் அண்ணாமலை கையில் வந்துடுமா அப்படின்னு இவங்க சிந்திக்கிறாங்களா? கிடையவே கிடையாது. அண்ணாமலையுடைய பெயர் பேனரில் வைக்க வேண்டிய பெயராது. அண்ணாமலைய பெயரானது பிரதமர் பதவிக்கு பரிந்துரைக்கக்கூடிய ஒரு பெயராக இருக்கணும். அண்ணாமலை பெயரானது உள்துறை அமைச்சராக வேண்டிய பெயர். அண்ணாமலைய பெயர் என்பது பார்த்தீங்கன்னா தேசிய தலைவராக வேண்டிய பெயர். அண்ணாமலையே சொல்லியிருக்கின்றார். தொடர்ந்து படபடபடன்னு ஓடிக்கிட்டே இருக்கக்கூடாதுங்க. அரசியல் களத்தில் எப்போ பார்த்தாலும் பரபரப்பாக இருந்துக்கிட்டே இருக்கக்கூடாதுங்க. இடையில் கேப் இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், அந்த கேப்பையும் நம்ம சரியாக பயன்படுத்திக்கணுங்க அப்படின்னு அண்ணாமலை சொன்னார். அந்த கேப் எதற்கான கேப்பு அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் மறைமுக சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, அண்ணாமலை இருக்கின்ற தருணம், அண்ணாமலை இல்லாத தருணம், இதுக்கு இடையில் இருக்கக்கூடிய வித்தியாசத்தை தேசிய தலைமையே தெரிந்து கொள்ள வேண்டும். அதனால் அந்த இடையில் இருக்கக்கூடிய கேப்பை நாம் நம்ம வளர்ச்சிக்காக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். பரபரப்பாக ஓடின நான் ஆடு மாடு வீடு காடு இப்படி என்னுடைய வாழ்க்கையை அனுபவித்து கொண்டிருக்கின்றேன். அப்பாவுக்கு நல்ல மகனாக, என் பிள்ளைக்கு நல்ல தந்தையாக குடும்பத்துடன் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு கொஞ்சம் வாழ்க்கையை அனுபவிச்சுட்டு இருக்கிறேன், ஏன் என்னை டெல்லிக்கு துரத்த பார்க்குறீங்க அப்படின்னு கேட்டார். இணையமைச்சரா அது வந்து கஷ்டமான வேலை தான். ஒரு சந்தர்ப்பத்தின் காரணமாக, நிர்பந்தத்தின் காரணமாக அதில் போய் சிக்கிட்டாங்க. நான் ஏன் போய் சிக்கிறேன் அப்படின்னு சொன்னவர். அதனால் அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு விஷயத்தையும் ஆய்ந்து அறிந்து அதற்கு பிறகு முடிவெடுக்கக்கூடியவர். எதிர்காலத்தை கணக்கில் வச்சு தான் எப்போதுமே முடிவெடுக்கக்கூடியவர் அண்ணாமலை. அதனால் அண்ணாமலைக்கு அறிவுரை சொல்கிற அளவுக்கு சமூக வலைதளவாசிகளோ பாஜகவோ அண்ணாமலை ஆதரவாளர்கள், அண்ணாமலை ஆர்மிகள் அப்படின்னு சொல்கிறவங்களோ கிடையாது. நயினார் நாகேந்திரனை பொறுத்த வரைக்கும் மென் என்ற ஒரு அமைப்பை வச்சு அண்ணாமலைக்கு ஆதரவாக நாங்களாம் இருக்கிறோம்னு சொல்லிட்டு திரியிறாங்க பாரு, அவங்கெல்லாம் கண்காணித்து நடவடிக்கை எடுக்க போகிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்படி நடவடிக்கை எடுத்தாங்கன்னு வச்சுங்களேன், அவங்களாம் எங்கே போக போகிறாங்க? ஆண்டாண்டு காலமாக திமுக திட்டினாங்களே, அங்கே போய் உட்காந்துக்கிட்டு அண்ணாமலை எந்த கட்சியில் இருக்கின்றாரோ அந்த கட்சியை திட்ட போகிறாங்களா? அதனால் நம்முடைய கட்சி விசுவாசம் இருக்கணும். பார்ட்டி தான் முக்கியம், அதற்கு முன்பாக நாடு தான் முக்கியம். இது இரண்டும் பாஜகனுடைய எழுதப்பட்ட விதி. இதை தெரியாதவங்க எப்படி பாஜக இருக்க முடியும்? தனி மனித துதிப்பாடுதல் பாஜக இல்லைன்னு தெரியும். இந்தியாவிலே ரெண்டே ரெண்டு கட்சி தான் தலைமையை வாழ்த்தி கோஷம் போடவே மாட்டாங்க. ஒன்று பாஜக, இன்னொன்று நாம் தமிழர் கட்சி. அப்படி கொள்கைக்காகவும் நாட்டுக்காகவும் பாஜக இருக்குது. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் அனுமான் இதை சொல்லுவாங்க. இல்லைன்னா பாரத் மாதா கி ஜெய் என்று தான் சொல்லுவாங்க. ஜெய் மோடி, ஜெய் அமித்ஷா அப்படின்னு சொல்லி பார்த்துருக்கவே முடியாது. அப்படி கட்டமைக்கவில்லை. ஒன்று நம்முடைய நம்பிக்கை, இன்னொன்று நம்ம நாட்டுக்கு. இதுதான் நம்மளுக்கு முக்கியம் என்பதற்காகத்தான் பாரத் மாதா கி ஜெய் என்று சொல்லுவாங்க. தனி மனித துதி பாடலே கிடையாது. ஆனால் அண்ணாமலை வந்த பிறகு ஒரு 4-5 பேர் வார் ரூமை வச்சுக்கிட்டு அண்ணாமலைக்கு துதி பாடி கொண்டு இருக்கின்றார்கள். இவங்ககிட்டலாம் அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா எச்சரிக்கையாக இருக்கணும். அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் எல்லாவற்றையும் தெரிந்தவர், புரிந்தவர். இதை ஊக்குவிக்க கூடாது. திமுக ஒழிக்கணும்னு சொல்லிட்டு சொன்னவங்க, அப்புறப்படுத்த வேண்டும் என்று சொன்னவங்க, ஊழலாட்சி செய்யக்கூடியவங்க, ஜனநாயகத்தையே படுகொலை செய்து வாரிசு அரசியல் செய்யக்கூடியவங்க அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் அடையாளப்படுத்தி, கடுமையான வெயிலாக இருந்தாலும் முள்ளு கல்லாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் தாங்கிக்கிறேன், ஆனால் திமுகவை ஆட்சியில் விட்டுட்டு நான் பார்த்துருக்க முடியாது, அதை என்னால் தாங்கிக் கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லிட்டு குறைந்தது 4 மாதமாவது செருப்பு இல்லாமல் நடந்த மனுஷன் இன்னைக்கு திமுகவுக்கு எதிராக அரசியல் நயினார் நாகேந்திரன் சிறப்பாக செய்வார் என்று அமித்ஷா சிந்திக்கிறார். அண்ணாமலையை கண்டுபிடித்து கொண்டு வந்ததும் அந்த அமித்ஷா தான், அந்த பாஜக தான். இப்போ நயினார் நாகேந்திரனை கொண்டு வந்திருக்கின்றார்கள் என்றால் அதில் பெரிய திட்டம் ஏதாவது இருக்கும். அதனால் அண்ணாமலைக்கு ஆதரவாளர்கள்னு சொல்லிவிட்டு வார் ரூம் வச்சு நடத்தணும்னு சொல்லிவிட்டு அதிமுக பாஜக கூட்டணியில் குழப்பம் ஏற்படுத்தி குட்டு சோறு ஆக்கிடாதீங்க அப்படின்னு வேண்டுகோளுடன் இவங்க கிட்டலாம் இருந்து அண்ணாமலை அவர்கள் தள்ளி நிற்கணும் அப்படின்னு வேண்டுகோள் வச்சுட்டு, பவன் கல்யாண் அவர்கள் வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல் பற்றி பேசினார். அவர் ஒரே நாடு ஒரே தேர்தல் பற்றி சொல்லுகின்ற போது என்ன சொன்னார்? இது அரசியல் சீர்திருத்தம் அல்ல, பொருளாதார சீர்திருத்தம், இது நிர்வாக சீர்திருத்தம், இது ஆட்சிக்கான சீர்திருத்தம், முக்கியமாக தமிழ்நாடு போன்ற மாநிலங்களுக்கு முக்கியமான ஒரு சீர்திருத்தம். அரசியல் சாசனத்தில் ஒரே நாடு ஒரே தேர்தல் சொல்லப்படவில்லை என்றாலும் கூட 1957லேருந்து 1967 வரைக்கும் இந்தியா முழுவதும் ஒரே நாடு ஒரே தேர்தல் தான் இருந்தது. காலத்தின் கட்டாயம் இதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே நாடு ஒரே தேர்தல்னால என்ன லாபம்? ஆட்சியில் இல்லாத பொழுது ஒரே நாடு ஒரே தேர்தலை கலைஞர் ஆதரித்தார், இன்னைக்கு ஸ்டாலின் எதிர்க்கின்றார். அதனால் ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய முடிவை மறுபரிசீலனை செய்யணும். 12,000 கோடிக்கு மேலாக ஒரே நாடு ஒரே தேர்தல் நடத்தணும்னா மீந்து விட போகுது. அதே மாதிரி இடையில ஆட்சி கலைந்தாவோ, இல்லை பெரும்பான்மை இல்லாமல் ஆட்சி அமைந்தாவோ, இல்லை மாநிலத்தில் அரசியல் குழப்பம் நிலவி ஆட்சி கவிழ்ப்பு ஏற்பட்டாலோ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லுகின்ற போது, ஒரு எம்பி இறந்துட்டாருன்னா அந்த எம்பிக்கு மட்டும் இடைத்தேர்தல் வைக்கல, அந்த மாதிரி எந்தெந்த மாநிலத்திலாம் குழப்பம் ஏற்பட்டு ஆட்சி கலைகிறதோ அந்தந்த மாநிலத்துக்கெல்லாம் இடைத்தேர்தல் நடக்கும். இந்தியாவிலே ஒட்டுமொத்தமாக மத்திய அரசாங்கம் கவிழ்ந்து போச்சுன்னா கூட அந்த கவிழ்ந்த நேரத்திலிருந்து அடுத்த பொது தேர்தல் நடக்கின்ற வரைக்கும் ஒரு இடைத்தேர்தல் இந்தியா முழுவதும் நடக்கும். எல்லாவற்றுக்கும் வழிமுறை சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டும் கிடையாது, ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது தேசிய கட்சியை மட்டுமே முன்னிறுத்துற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லுகின்ற போதுதான் ஒரிசாவில் பாருங்க, இல்லை ஆந்திராவில் பாருங்க, அங்கெல்லாம் ஒரே நாடு ஒரே தேர்தல் தானே இருக்குது. அங்கே மட்டும் என்ன தேசிய பிரச்சனையை தலை தூக்கி மாநில பிரச்சனையானது கைவிடப்பட்டதா? அங்கே மாநில கட்சிகள் வெற்றி பெறலையா? அதனால் மாநில கட்சிகளை அழிப்பதற்காக தேசிய கட்சிகளை முன்னிறுத்துவதற்காக இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் கொண்டு வராங்க அப்படின்ற பொய் பரப்புரையெல்லாம் தேவையில்லை. தயவு செய்து ஸ்டாலின் ஐயா அவர்கள் மீண்டும் மறுபரிசீலனை செய்யணும் ஒரே நாடு ஒரே தேர்தல் கொள்கையில். அது மட்டும் இல்லை, 5 ஆண்டு காலத்தில் 800 நாட்கள் வெறுமனே நம்ம தேர்தலுக்காகவே செலவழிக்கிறோம். ஒரு நாள் என்பதே எவ்வளோ முக்கியமான நாள். 800 நாள் தேர்தலுக்காக செலவழிச்சா என்ன ஆகிறது அப்படின்லாம் விலாவரியாக பேசினார். இந்த விஷயங்கள் அத்தனையும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களுக்கு தெரியாதா? இல்லை நம்முடைய அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் பேச மாட்டாங்களா? நயினார் நாகேந்திரன் பேச மாட்டாங்களா? நாராயண திருப்பதி அவர்கள்லாம் பேச மாட்டாங்களா? கரு நாகராஜன் அவர்கள்லாம் பேச மாட்டாங்களா? ஆனால் இருந்தாலும் ஏன் பவன் கல்யாணம் கூட்டின்னு வந்தாங்க? ஏன்னா கவன ஈர்ப்பு, ஊடக ஈர்ப்பு, மக்கள் ஈர்ப்பு. இந்த விஷயம் நிறைய பேர்கிட்ட போனோம்னா ஊடகம் கொண்டு போய் சேர்க்கணும். பவன் கல்யாண் வந்தால் ஊடகம் வரும், ஊடகம் இதை வெளியில் கொண்டு போகும். அப்படி தான் ஒரே நாடு ஒரே தேர்தலை தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் தெரியும் என்றாலும், தமிழில் விளக்குகின்ற போது இன்னும் நல்லா புரியும் என்றாலும், செலிபிரிட்டிஸும் அதிகாரத்தில் உள்ளவர்களும் அடுத்த மாநிலத்தில் இருக்கிறவங்களும் வந்தாங்கன்னா கவன ஈர்ப்பு ஏற்படும் என்பதனால அழகாக இந்த அரசியலை பிளான் பண்ணி அமித்ஷா அவர்கள் களத்தில் இறக்கியிருக்கிறாரு. இது மட்டும் இல்லை, திராவிடம் தத்தளிப்பதே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பவன் கல்யாண களத்தில் இறக்கி இருப்பதனால தான். எப்போதும் திமுக சிறுபான்மையினருடைய வாக்குகளை பெற்றுத்தான் வெற்றி பெறுகிறது. ஒன்று மொழி சிறுபான்மை, இன்னொன்று மத சிறுபான்மை.
இஸ்லாமிய கிறிஸ்தவர்கள் சிறுபான்மை, அவங்கக்கிட்ட ஒரு 14% வாக்குகள் இருக்குது. அதே மாதிரி இந்த மலையாளம், கன்னடம், ஆந்திரம் இந்த 3 மொழி இருக்கு இல்லையா, அந்த மொழி சிறுபான்மையை திமுக அறுவடை செய்யுது. ஸோ பவன் கல்யாண் அவர்களை களத்தில் இறக்குகின்ற பொழுது இந்த தெலுங்கு மொழி பேசக்கூடிய 10% பேர் வந்து பாஜக பக்கம் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அது மட்டும் இல்லை, சிறுபான்மையை ஒருங்கிணைக்கக்கூடிய திமுகக்கு எதிராக பாஜக இப்போ பெரும்பான்மையை ஒருங்கிணைக்கின்ற வேலையில் இறங்கியிருக்குது. திமுக செய்கின்ற மொழி அரசியலை எடுத்து பார்த்துச்சு, இன அரசியலை எடுத்து பார்த்துச்சு. ஆனால் தமிழக மக்கள் திமுகவை நம்புற மாதிரி பாஜகவை நம்பலை. மும்மொழி கொள்கை இந்திய திணிக்கிறாங்க அப்படின்ற பிரச்சனையானது தலை தூக்குது. அதனால மத ரீதியாக சிறுபான்மையை ஒருங்கிணைக்கக்கூடிய திமுக எதிராக மத ரீதியாக பெரும்பான்மை இந்துக்களை ஒருங்கிணைக்கணும். அதனால சனாதனத்தையும் உதயநிதி ஸ்டாலினும் கடுமையாக எதிர்த்த பவன் கல்யாண் அவர்களை களத்தில் இறக்கலாம். அதனால தேர்தல் நேரத்தில் தமிழகம் முழுவதும் பவன் கல்யாண் அவர்கள் பிரச்சாரம் பண்ணுகின்ற போது சனாதனம் தூக்கி நிறுத்தப்படும். குறிப்பாக சென்னை ஒட்டி இருக்கக்கூடிய எல்லா தொகுதியிலும் தெலுங்கர்கள் தான் அதிகம். தென் மாவட்டங்களும் கொங்கு மாவட்டங்களும் தெலுங்குகள் அதிகமாக இருக்கிறாங்க. அவங்களுடைய வாக்குகளை எல்லாம் திமுகவுக்கு போகிறத பெரும்பான்மையாக தடுத்துடலாம். அதனால் நம்ம அமித்ஷா ஆப்ரேஷன் பவன் கல்யாண் என்று சொல்லிவிட்டு அவரை களத்தில் இறக்கியிருக்காரு. ஸோ சிறுபான்மையாக இருக்கக்கூடிய தெலுங்கர்கள் வாக்கை திமுகவுக்கு போகாமல் தடுப்பதற்கும் சனாதனத்தினுடைய அருமை பெருமைகளை பவன் கல்யாண் மூலமாக களத்தில் இறங்கி நம்முடைய உதயநிதி ஸ்டாலினுக்கு எதிராக கடு அரசியலை பேசி, ஏன்னா அதிமுக கடுமையாக பேச முடியாது இந்த மண்ணில், பாஜகவும் சனாதனத்தை கடுமையாக பேச முடியாது. ஆனால் பவன் கல்யாண் அவர்கள் சனாதனத்தை கடுமையாக ஆதரித்து பேச முடியும். அது இந்து மக்களுக்கு ஒரு ஆதரவாக இருக்கும். ஏற்கனவே திருப்பரங்குன்றத்தில் திருப்பரமலையை காப்பாற்றும் என்று ஒரு போராட்டம் நடத்தினாங்க. ஒரே மணி நேரத்தில் எவ்வளோ மக்கள் இந்து மக்கள் ஒன்றாக கூடுனாங்க. இப்போ முருகன் மாநாடு வேறு நடக்க போகுது. ஸோ அப்போதே வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் இந்துக்களுடைய ஒருங்கிணைப்பும் அவங்களுடைய எழுச்சியும் என்ன நல்லா தெரிஞ்சிடும். ஸோ அதை அப்படியே கனல் மாதிரி தேர்தல் வரைக்கும் வச்சுருக்கோம்னா பவன் கல்யாண் அவர்களை களத்தில் இறக்கினா தான் சரியாக இருக்கும். அதனால் சிறுபான்மை மொழிக்காரர்களை கவர்வதற்காகவும் இந்து என்ற பெருமக்களை ஒருங்கிணைக்க வேண்டும் என்பதற்காகவும் சனாதனத்தின் அடிப்படையில் வாக்குகளை நமக்கு விழ வைக்க வேண்டும் என்பதற்காகவும் அமித்ஷா ஆப்ரேஷன் பவன் கல்யாண் மெத்தடை கையில் எடுத்திருக்கின்றார். ஸோ திமுக வீழ்த்துவதற்கு பல்வேறுபட்ட வியூகங்களை அமித்ஷா கையில் எடுக்கின்ற போது அண்ணாமலைக்கு ஆதரவாக இருக்கிறோம்னு சொல்லிவிட்டு அதிமுக பாஜக இடையில கோல் மூட்டுற வேலையை விட்டுருங்கப்பா வார் ரூமுக்காரங்களே. ஸோ உங்களுக்கு கட்சி முக்கியமா, இல்லை ஒரு தலைவர் முக்கியமா, இல்லை திமுக எதிர்ப்பு முக்கியமா, முடிவு பண்ணிக்கிங்க. அதுதான் அண்ணாமலையும் எதிர்பார்க்கின்றார். அண்ணாமலை மீண்டும் வருவார். ஆனால் தேர்தல் நேரத்தில் பாருங்கள் என்ன பண்ண போகிறாருன்னு சொல்லிட்டு.
ஏன் ஒதுங்கி இருந்தேன் அப்படின்ற விஷயத்தையும் அண்ணாமலையே சொல்லுவார். ஸோ ஒரே நாடு ஒரே தேர்தல் விளக்க கூட்டத்தில் அண்ணாமலை இல்லை, அவருடைய புகைப்படம் இல்லை என்பதனால அண்ணாமலையை அவ்வளோதான் கழி கவிட்டாங்கோ, புறக்கணிச்சிட்டாங்கோ. ஸோ அண்ணாமலையை நாம காப்பாற்றுவோம், மீண்டும் களத்துக்கு அண்ணாமலை கூட்டின்னு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கதற வேண்டாம் யாரும். அண்ணாமலைக்கு அரசியலும் தெரியும், தமிழக அரசியல் களமும் தெரியும், உங்களை பற்றியும் தெரியும், பாஜக பற்றியும் தெரியும். எல்லாத்த விட திமுக எப்படி ஒழிக்கணும்னு நல்லா தெரியும். எப்போ வரணுமோ அப்போ சரியாக வருவார், லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்ட்டாக வருவார். தயவு செய்து புலம்பி தீர்க்காதீங்க, எடப்பாடி பழனிசாமி எதிர்க்காதீங்க. எடப்பாடி பழனிசாமியுடைய ஆளுமை என்ன என்று அமித்ஷா போய் கேளுங்க. நன்றி நண்பர்களே.